ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்தி ஏழாவது சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது. அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை.
நீதிமானுடைய வாழ்க்கை முறையை குறித்து இந்த வசனம் விவரிக்கின்றது. நீதிமானுடைய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தைகள் காணப்படும். அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் அமைந்திருக்கும். இதுதான் இந்த வசனத்தின் கருப்பொருள். மனித வாழ்க்கையை நாம் கண்ணோக்கும் போது சொந்த விருப்பங்களில் நடக்கின்றவர்களும் பிறருடைய ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கின்றவர்களும் என்று மனுஷனுடைய செயல்பாடுகள் பல காரணிகளை அடிப்படையாக கொண்டதாக அமைந்திருக்கின்றது. இந்த வசனம் இவை எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதும் மேன்மையுள்ளதுமாய் இருக்கின்றது. எப்படி என்றால், சொந்த விருப்பங்களும் பிற மனிதர்களுடைய ஆலோசனைகளும் எல்லாம் இருக்கின்ற அதே வேளையில் தேவனுடைய வார்த்தைகளையும் எடுத்துக்கொண்டு அது என்ன சொல்லுகின்றது என்கிறதை பார்த்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழுகின்றது நீதிமானுடைய வாழ்க்கை. அதனால் தான் தேவன் நீதிமான் மேலும் அவனுடைய வழிகளின் மேலும் பிரியமுள்ளவராய் இருக்கின்றார். சொந்த விருப்பங்களின்படி நடக்கின்றவர்களும் மனுஷீகமான ஆலோசனைகளின்படி செய்கின்றவர்களும் தேவனுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பத்திற்கு மாறானவர்களாக செயல்படுகின்றார்கள். ஆகவே கர்த்தர் அவர்கள் மேல் பிரியம் வைக்கிறது இல்லை. இதன் விளைவு என்னவென்றால், சொந்த விருப்பங்களின்படி நடக்கின்றவர்களுடைய வழிகள் சில நேரங்களில் தோற்று போகின்றது, சில நேரங்களில் ஏமாற்றம் அடைகின்றது, பல நேரங்களிலும் அவைகள் பிரச்சனைகளில் முடிவடைந்து விடுகின்றது. ஆகவேதான் தேவனுடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய நடக்கைகள் காணப்பட வேண்டும் என்று வேதம் வலியுறுத்துகின்றது. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையை எந்த அடிப்படையில் நாம் முன்னெடுத்து செல்லுகின்றோம்? எந்த அடிப்படையில் நம்முடைய காலடிகளை வைக்கின்றோம்? சொந்த விருப்பத்திலா, பிற மனிதர்களுடைய ஆலோசனைகளின்படியா, அல்லது தேவனுடைய வார்த்தைகளின்படியா? சிந்திப்போம், நல்ல முடிவை எடுப்போம். வாழ்க்கை சமாதானமாயிருக்கும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில் எங்கள் சொந்த விருப்பங்களின்படியும் பிற மனிதர்களுடைய ஆலோசனைகளின்படியும் நாங்கள் நடக்கக்கூடாது என்றும், உம்முடைய வார்த்தைகளின்படியும் உம்முடைய வார்த்தைகளுக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஆலோசனைகளின்படியும் நடக்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆலோசனை வழங்கி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே நடக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக உம்மை துதிக்கின்றோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.